ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பேதை நெஞ்சே இன்னைப் பெருமை அறிந்திலையோ, ஏது பெருமை இன்னைக்கென்னென்னில் ஓதுகின்னேன் வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்துதித்த கார்த்திகையில் கார்த்திகை நாள் கான். மணவாள மாமுனிகள் உபதேச ரத்தினமாலை என்னும் ஆச்சரியமான நூலிலே திருமங்கையாழ்வாருடைய திருநக்ஷத்திரத்தை பற்றி விண்ணப்பிக்கிறார். பேதை நெஞ்சே, அறிவில்லாத நெஞ்சே என்று தம்முடைய நெஞ்சையே அழைத்து கொள்ளுகிறார். உண்மையில் அவருடைய நெஞ்சத்தை சொல்லலை, நம்ம அத்தனை பேரையும் தான் தெரிவிக்கிறார். மற்ற நாட்களைப் போல இந்த நாளையும் சாமானிய ஒரு தினமாக எண்ணிவிடாதே. இந்த தினம் எப்பேற்பட்ட சுதினம், எந்த தினம்? கார்த்திகையில் கார்த்திகை நாள் கான். கார்த்திகை மாசத்து கார்த்திகை நட்சத்திர நன்னாள் சுப நாள். அது எவ்வளவு பெருமை கொண்டிருக்கிறதுங்கிறத புரிந்து கொள். ஏதோ எத்தனையோ தினங்கள் இருக்கு, 365 தினங்கள் ஒரு வருஷத்துக்கு உண்டு. அப்போ அதுல இதுவும் ஒரு நாள் தானே என்று அத்தை சாமான்யமாக எண்ணிவிடாதே. ஏன், இதற்கு என்ன பெருமை? வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள், இதற்கு தனி ஏற்றம் உண்டு. எத்தனையோ புராணங்களிலே இந்த கார்த்திகை மாசத்துக்கு ஏற்றங்கள் பெருமைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிலையும் கிருத்திகா நட்சத்திரம் வரக்கூடிய சுபமான தினம், பருவதினம், பௌர்ணமிங்கிற திதியும் சேரும். எல்லா இடங்கள்லையும் தீபோத்சவம், திருக்கார்த்திகை தீபத்திருநாள் கொண்டாடக்கூடிய ஒரு சுப தினம். அதுதான் அதற்கு இருக்கக்கூடிய பெருமையானா அது முன்னாடி இருக்கக்கூடிய பெருமை. ஆனால் இப்பொழுது என்ன ஏற்பட்டது? கலியுகத்திலே இந்த நாளுக்கு என்ன ஏற்றம்னா திருமங்கையாழ்வார் அவதரித்தார். இன்னை பெருமை அறிந்திலையோ ஓதுகின்னேன் வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்துதித்த. வாய்த்த புகழ், புகழ் நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு ஆழ்வார் திருமங்கையாழ்வார். வாய்த்த புகழ், அந்த எம்பெருமானிடத்திலேயே மந்திரோபதேசம் பெற்று அதனாலே வடக்கிலிருந்து ஆரம்பித்து தெற்கு வரை அத்தனை திவ்ய கஷேத்திரங்களுக்கும் சென்று பல்லாண்டு பாடி எத்தனையோ கைங்கரியங்களை புரிந்து திருவரங்கத்திலே மதில் கைங்கரியம் முதலான கைங்கரியங்களை எல்லாம் செய்து இப்படியெல்லாம் அந்த எம்பெருமானிடத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆழ்வார், அவருக்கு இருக்கக்கூடிய பிரபாவம் மற்றொருத்தருக்கு இல்லை. அப்படிப்பட்டவர் வந்து உதித்த அவதரித்த, அப்படிப்பட்ட ஆழ்வார் அவதரித்ததினாலேயே இந்த நாளுக்கு ஏற்றம். இதை அறிந்து கொண்டாடுவோம். உஜ்ஜீவனத்திற்கு இதுதான் வழி என்று இந்த நாளை அவ்வளவு காதலோடு மையலோடு கொண்டாட வேண்டுமாம். இந்த நாளை காதலிப்பார் என்று மற்றொரு பாசுரத்திலே மாநிலத்தில், அதாவது மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்னென்னு காதலிப்பார் வாய்த்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து. அப்படி யாரெல்லாம் இந்த நாள்ல மிகுந்த அன்பு நேசத்தோடு இத்தை ஆதரித்து கொண்டாடுகிறார்களோ அவர்களுடைய தாமரை போன்ற திருவடிகள் நமக்கு மிகவும் சிறந்தது, உத்தேசியம். அதை நாம் வணங்குகிறோம்.
என்று மாமுனிகள் தெரிவிக்கிறார்னா, அப்ப இந்த நாளுக்குத்தான் எவ்வளவு ஏற்றம், திருமங்கை ஆழ்வாருக்குத்தான் எத்தனை பெருமைகள். அப்படிப்பட்ட ஆழ்வாருடைய பெருமைகளை பல ஆச்சாரியர்கள் பல விடங்கள்ல எடுத்து உரைத்திருக்கிறார்கள். வாழி பரகாலன், வாழி கலிகன்றி, வாழி குறையலூர் வாழ்வேந்தன், வாழியரோ மாயோனை வால்வலியால் மந்திரங்கோள் மங்கையருகோன் தூயோன் சுடர்மானவேல் என்று ஒரு தனியன் பெரிய திருமொழி அதனுடைய தொடக்கத்திலே அனுசந்திக்கிறோம். அதை போல இயல் சாத்து என்று இத்தனை திவ்ய பிரபந்தங்களையும் அனுசந்தித்த பிற்பாடு தனியாக சில பாசுரங்களை விண்ணப்பிப்பார்கள். அதற்கு இயல் சாத்துன்னு பெயர். அதுல திருமங்கையாழ்வாருக்குன்னு ஒரு தனி பாசுரமே அமைந்திருக்கிறது. மங்கைய நகர் வாழி வன் குறையலூர் வாழி செங்கை அருள்மாறி சீர்வாழி பொங்கு புனல் மன்னித்துறை வாழி வாழி பரகாலன் எண்ணில் தமிழ் பாவிசை. அந்த ஆழ்வாருக்கு எல்லாம் வாழி வாழின்னு பெருமை விளங்க வேண்டும். மங்கை நகர் வாழி, அவர் அவதரித்திருக்கக்கூடிய மங்கை நகர் அந்த திவ்ய கஷேத்திரமே வாழ வேண்டும். வன் குறையலூர் வாழி, மங்கை நகர், அதற்குள்ளே ஒரு சிறிய இடம் குறையலூர். அப்ப அவர் அவதரித்த இடம், அதை சுற்றி இருக்கக்கூடிய பெரிய நகரம், இது அனைத்தும் சிறப்போடு விளங்க வேண்டும். செங்கை அருள்மாறி சீர்வாழி, சிறந்த கை, செங்கை, சிகப்பான தாமரை போன்ற திருக்கை கொண்டிருக்கிறார். அருள் மாறி, அருள் கருணையே மழையைப் போல நம்மிடத்துல பெய்து திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து நமக்கு உஜ்ஜீவனத்தையே கொடுக்கிறார். அருள்மாரியான ஆழ்வாருடைய சீர் கல்யாண குணங்கள் பெருமைகள் நிரம்பி இருக்க வேண்டும், சிறந்து விளங்க வேண்டும். பொங்கு புனல் மன்னி துறைவாழி, அந்த திவ்ய கஷேத்திரத்தை ஒட்டி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மண்ணியாறு என்று காவேரியினுடைய கிளை நதி, அந்த நதி அவ்விடத்துல பொங்கு புனல் நிறைய அந்த அலை எரிந்து கொண்டு அது சுழித்து சுழித்து ஓடுகிறதே, அப்படிப்பட்ட புனல் மன்னித்துறை வாழி வாழி பரகாலன் எண்ணில் தமிழ் பாவிசை. பரகாலனாகிற ஆழ்வார் சிறந்து வாழ வேண்டும். அவருடைய தமிழ் பாவிசை, எண்ணில் தமிழ் பாவிசை, எண்ண முடியாதபடி ஆச்சரியமாக விளங்கக்கூடிய எண்ணிறந்த பெருமை கொண்டிருக்கக்கூடிய அந்த திவ்ய பிரபந்தங்கள் அனைத்தும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்ன ஆச்சாரியர்கள் பல்லாண்டு பாடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஆழ்வாருக்கு அப்பிள்ளை எனும் ஆச்சாரியரும் வாழித்திருநாம பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். அதைத்தான் நாமும் பல தினங்களாக அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதிலே ஒவ்வொரு பெருமையாக விண்ணப்பித்து வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியேன்னு தெரிவிக்கிறார். வலம் திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே, வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே. குமுதவல்லிக்கு மணவாளனாக ஆன பிற்பாடு வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் என்கிற திருநாமங்களை எல்லாம் பெறுகிறார். வாட்கலியன் கைகள்ல எப்பொழுதும் வாளோடு கத்தியோடு சேவை சாதிக்கிறார். மற்ற ஆழ்வார்கள்லாம் கை கூப்பி கொண்டு தாசன் தொண்டன் என்ன சேஷத்துவ தன்மையை வெளிப்படுத்துகிற மாதிரி அடிமை தன்மையை காட்டுமா போல இருப்பார். ஆனால் இவ்வாழ்வார் மட்டும் எந்த இடத்துல சேவித்தாலும் கைகள்ல வேலை பற்றி கொண்டோ அல்லது கத்தி கேடயம் முதலான ஆயுதங்களை பற்றி கொண்டுதான் சேவை அளிப்பார். இவர் என்ன ஆழ்வாரா இல்ல போர் வீரரா படையில தானே சண்டை போடுறவரான்னு சந்தேகம் வந்துடும். ஆழ்வார் தான். ஆனாலும் அந்த வாளையும் கத்தியும் ஏன் விடாமல் எப்போதும் பிடித்து கொண்டிருக்கிறார்னா, இதன் மூலமாக ஒன்னும் அவருக்கு திவ்ய மந்திரம் கிட்டித்து. நமக்கு எது மூலமாக மந்திரம் கிடைக்கிறதோ அதற்கு பெருமை உண்டா இல்லையா? ஆச்சாரியர் மூலமாக மந்திரம் கிடைக்கிறதுன்னா ஆச்சாரியருக்கு ஏற்றம். அத மாதிரி இந்த கத்தியை காட்டினதுனால தானே மந்திரம் அவருக்கு கிடைத்தது. அதனால நன்றி உணர்வோடு அந்த கத்தியை கையில பிடித்து கொண்டிருக்கிறார். ஏதோ சண்டை போடுவதற்கு தயாரா கத்தி பிடித்து கொண்டிருக்கிறார் அல்ல. பேர்பட்ட வாளாலன்றோ நமக்கு அந்த ஆச்சரியமான திவ்ய மந்திரத்தை உபதேசித்தார். அந்த ஒரு நன்றி விஸ்வாசத்தோடு அத்த கையில ஏந்தி கொண்டிருக்கிறார். அப்ப வாட்கலியன் பரகாலன், இந்த ஆழ்வாருடைய தொண்டர்களெல்லாம் எதை நினைத்து பயம் கெட்டு இருக்கிறார்கள்னா இவருடைய வாள், கையில பிடித்திருக்கக்கூடிய வாளாலே நமக்கு எந்த ஆபத்தும் வராது. ஆழ்வார் இருக்கிறார், அவர் கையில வாள் இருக்கிறதுன்னா இனி நமக்கு பயம் உண்டோ? நமக்கு பயம் இல்லை என்று தொண்டர்களெல்லாம் அப்படி பயம் கெட்டு இருப்பதற்கு இவர் தம்முடைய கைகளிலே அப்படி வாளை ஏந்தி கொண்டிருக்கிறார். கலியன், அதுதான் எம்பெருமானே இவருக்கு கொடுத்த திருநாமம். நல்ல மிடுக்கு பலமுடையவர். என்ன பெருமானுடைய அந்த திருவடிகள்ல அணிந்திருக்கக்கூடிய ஒரு மோதிரத்தை எடுக்கணும்னு பார்த்தார். பல்லால கடித்து இழுக்க பார்த்தார். நல்ல பலத்தோடு இருப்பவர் தானே, கலியன் தானே என்று பெருமான் சொல்ல, அப்படி பலம் கொண்டவராலும் இழுக்க முடியல. இவருக்கு எத்தனை பலம் இருந்தாலும் பெருமானுடைய சங்கல்பம் இருந்தாதானே அது வரும். அவர் இவருக்கு கொடுக்க கூடாது, இவர் நம்மிடத்திலிருந்து அர்த்தம் மந்திரார்த்தத்தை பெற வேண்டும், மந்திரத்தை உபதேசமாக பெற வேண்டும் என்பதற்காக இவருடைய பலமே அவருக்கு முன்னாடி ஒன்றுமில்லாதபடி ஆக்கினார். கலி என்கிற திருநாமத்தை கொடுத்தார். வாட்கலியன் பரகாலன், பிறர்கள், எம்பெருமானை எதிர்த்து வரக்கூடியவர்கள்லாம் பரர்கள், அவர்களுக்கெல்லாம் காலனைப் போல யமனைப் போல இருந்து அடக்கி வைப்பவர் பரகாலன். மங்கையர்கோன், இந்த மங்கை நாடுங்கிற இந்த க்ஷேத்திரத்திற்கே அரசனாக விளங்குகிறார். தாமே அரசர், அதனாலேயும் அரசர். அல்லதுன்னா இந்த குணங்களாலே தம்மை விஞ்சினவர் யாரும் அங்க இல்லை. இப்பேற்பட்ட ஆழ்வாருக்கு சமமா அந்த லோகத்துல அந்த க்ஷேத்திரத்துல இன்னொருத்தர் உண்டோ? இல்லை. அப்ப இவருடைய பெருமைகளை பார்த்தால் மற்ற அத்தனை பேரும் நமக்கு இவர்தான் அரசர், இவர்தான் கோன் என்று அத்தனை பேரும் வந்து அடிபணிந்து இவரிடத்துல அர்த்த விசேஷங்களை பெறுகிறார்கள். அதனாலே ஆழ்வார் மங்கையர் கோன் என்கிற அந்த சிறந்த திருநாமத்தோடு விளங்குகிறார். வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே என்று தெரிவிக்கிறார். அப்போ இவருடைய பெருமைகளை 8 வரி பாசுரத்துல ஆச்சரியமா விண்ணப்பிக்கிறார். கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே. கார்த்திகை மாசத்து கார்த்திகை நட்சத்திரத்திலே சிறந்த திரு, அதாவது பெருமைகள் கலந்திருக்கிறது. கலந்த திருன்னா எல்லா பெருமைகளோடு கலந்திருக்கக்கூடிய சோமான தினத்திலே வந்து அவதரித்தார். யார் அவதரித்தார்? காசினியில் உன் குறையலூர் காவலோன் வாழியே. குறையலூருங்கிற க்ஷேத்திரம் ஒப்பற்ற க்ஷேத்திரத்திலே வந்து அவதரித்தார். அதற்கு அவதரித்த பிற்பாடு அவர் நமக்கு கொடுத்த திவ்ய பிரபந்தங்களை விண்ணப்பித்தார். நலம் திகழ் 1084 உரைத்தான் வாழியே. பெரிய திருமொழிங்கிற 1084 பாசுரங்கள் நன்மை திகழக்கூடியது, சிறந்த பக்தி பிரகாசிக்கக்கூடியது, அப்படிப்பட்ட பாசுரங்களை கொடுத்தார். நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே. 2 திவ்ய பிரபந்தங்கள், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், 20 பாசுரங்கள் திருக்குறுந்தாண்டகம், 30 பாசுரங்கள் திருநெடுந்தாண்டகம், இத்தை நமக்கு கொடுத்தவர்.
இலங்கு எழுகூத்திருக்கை இருமடல் ஈந்தான் வாழியே. திருவழுகூத்திருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல்ங்கிற மூன்று திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்தவர். இம்மூன்னில் 227 ஈந்தான் வாழியே. இதுல 227 கன்னிகள் அடிகளை நமக்காக பாசுரங்களாக கொடுத்தார். வலம் திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே. இப்படிப்பட்ட பெருமகளுக்கெல்லாம் காரணமாக விளங்கக்கூடிய குமுதவல்லியை கூடவே எப்பொழுதும் வைத்துக் கொண்டிருக்கிறார். திருமங்கையாழ்வார் மட்டும்தான் எங்கு சேவித்தாலும் கூட தம்பதியாய் தம்முடைய அந்த துணைவியார் அவருடைய நாச்சியாரோடு சேர்ந்து சேவிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிட்டுகிறது. மற்ற ஆழ்வார்களுக்கெல்லாம் அதை போல தேவிகள் உண்டா? இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் திருமங்கை ஆழ்வாரை சேவிக்கும் பொழுது எப்போதும் கூட குமுதவல்லி நாச்சியாரோடு சேவிக்கிறோம். வளம் திகழும் குமுதவல்லி மணவாளன், அவருக்கு ஏற்பட்ட பெருமை வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே என்று இப்படி அவருடைய திருநாமங்களை எல்லாம் சொல்லி வாழி வாழி வாழின்னு பல்லாண்டு பாட வேண்டும்னு ஆசைப்படுகிறார் ஆழ்வார். ஆழ்வாரிடத்தில் ஆசைப்பட்டு அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் விண்ணப்பிக்கிறார். நாமும் அந்த ஆழ்வாருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். அவருடைய திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் கற்று அந்த பக்தியோடு பெருமான் ஆச்சாரியர் அனைவருக்கும் தொண்டுகளை புரிவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.